உனக்கு பிடிச்ச துறையை தேர்ந்தெடுத்துக்கோ, அதுல உன் திறமையை வளர்த்துக்கோ, கடுமையா உழைச்சிக்கிட்டே இரு. வெற்றி ஆட்டோமேட்டிக்கா உன் பின்னாடி வரும்.
வணக்கம். இப்போ நம்ம விவேகானந்தரின் கல்வி பத்தின விஷயங்களை பத்தி நான் உங்களுக்கு இந்த வீடியோல ஷேர் பண்ணலாம்னு இருக்கேன். அவரோட பள்ளி படிப்புக்கு நம்ம ஃபர்ஸ்ட் போகலாம். அதாவது பசுபதிநாத் மந்திர பாடசாலா அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரு சிறு வயசுல அவர் போன முதல் படிப்பு. அதுல வந்து சமஸ்கிருதத்தை பத்தியும் இந்தியாவோட பாரம்பரிய கல்வி ஆகிய விஷயங்கள்ல தான் அவர் வந்து சமஸ்கிருதம் இந்த போன்ற விஷயங்களை லேர்ன் பண்ணியிருக்காரு. அடுத்து மெட்ரோபாலிட்டன் இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிறது கொல்கத்தால இருக்கக்கூடிய மெட்ரோபாலிட்டன் இன்ஸ்டிடியூஷன்ல அவர் சேர்ந்து அங்க வந்து ஆங்கிலம், வரலாறு, அறிவியல், கணிதம் இது போன்ற பாடங்கள் எல்லாம் வந்து அவரு கத்துக்கிட்டாருங்க. அப்புறம் அவரோட கல்லூரி படிப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்காட்ச் சர்ச் கல்லூரி அப்படிங்கிறத 1876லயே அவர் வந்து அந்த கல்லூரி படிப்புல படிச்சிருக்காருங்க. அதுல வந்து அவர் படிச்சது தத்துவம், வரலாறு, இலக்கியம் போன இந்த மாதிரி பாடங்களை வந்து படிச்சிருக்காரு. அடுத்து வந்து 1879ல பிரசிடென்சி கல்லூரி அப்படிங்கிறதுக்கு மாறி இயற்பியல் மற்றும் வேதியியல் பாடங்களை கூட அவர் படிச்சிருக்கிறார். அதுக்கப்புறம் MA பட்டம் வாங்கியிருக்கிறார். 1881ல அவர் MA பட்டம் வந்து பிலாசபில வாங்கியிருக்காரு. இன்னும் சில விஷயங்கள் ஆன்மீக தேடல் வந்து அவருக்கு இருந்திருக்குது. ஸோ ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் அவருடைய குரு, விவேகானந்தருடைய குரு. ஸோ அவர்கிட்ட அவர் வேதாந்தம், யோகம் மற்றும் பல இந்து மத நூல்களை வந்து அவர் ஆழ்ந்து படிச்சிருக்கிறாரு. அவரோட பயணம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதும் பயணம் செஞ்சு தத்துவம் மற்றும் மத சீர்திருத்தங்கள்ல அவர் ஈடுபட்டிருக்காரு. விவேகானந்தரின் கல்வியோட முக்கியமான அம்சங்கள் வந்து பாத்தீங்கன்னாலே அவர் வந்து பன்முக கற்றல், அதாவது அவர் பல்வேறு துறைகளில் தேர்ச்சி பெற்றிருந்தார். இது அவருக்கு ஒரு பரந்த உலக கண்ணோட்டத்தை வந்து அளித்ததுங்க. சரிங்களா? விமர்சன சிந்தனை வந்து அவருக்கு இருந்ததுங்க, இயற்கையாவே இருந்தது. அதனால பாரம்பரிய நம்பிக்கை வந்து கேள்வி கேட்கறதும் தர்க்க ரீதியான அடிப்படையில அவற்றை மதிப்பீடு செய்யறதுக்கும் அவர் தயங்கவே இல்லை. அவருடைய ஆன்மீக தேடல் வந்து உலகாய்ந்த விஷயங்களை விட ஞானோதய விஷயங்கள் தான் வந்து ரொம்ப முக்கியம்னு அவருக்கு வந்து உணர்வு கொடுத்தது. அப்புறம் அவருடைய சேவை வந்து பாத்தீங்கன்னா, சேவை தன்மையை பத்தி சொல்லணும் அப்படின்னா, மனுஷனுக்கு வாழ்க்கையில சேவை தான் முக்கியமான குறிக்கோள் அப்படின்றத ரொம்ப ஆழமா நம்பினார். அவரோட கல்வி பத்தி இன்னும் சில கூடுதல் விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னா, அவர் வந்து பல மொழிகளை வந்து கத்துக்கிட்டாருங்க. சமஸ்கிருதம், பெங்காலி, ஆங்கிலம், கிரேக்கம், அப்புறம் ஹீப்ரு, இது மாதிரியான இன்னும் பல மொழிகளை வந்து அவர் கத்து வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இசை, கலை, இலக்கியம் இது மாதிரி விஷயங்கள்லாம் ஆர்வமா இருந்தாரு. அப்புறம் அவர் வந்து இயற்கையாவே உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டுகள்ல திறமையானவராகவும் இருந்தாங்க. முடிவா நான் சொல்ல வர்றது என்னன்னா, விவேகானந்தரோட கல்வி வந்து அவர் ஒரு பன்முக திறமைசாலியானவராகவும், ஆழ்ந்த சிந்தனையாளராகவும், ஈடுபாடு கொண்ட ஒரு சமூக சீர்திருத்தவாதியாகவும் அவர் உருவாக்கியிருக்கு. அவரோட கருத்துக்கள் வந்து இன்னைக்கும் உலகம் முழுக்க இருக்கிற மக்களை வந்து ஈர்த்து கொண்டு இருக்கு. இந்த தகவல் வந்து உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கு, உங்களுக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே உங்களுடைய கமெண்ட், உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.
எல்லாமே அவருக்குள்ள இருந்ததுதான். அதை வெளியே கொண்டு வந்த கருவி மட்டும்தான் நான். மகிழ்ச்சி. என் அழைப்பை ஏற்று இங்கே வந்த மாமனிதர்களுக்கு என்னுடைய நன்றி.